Hey guys, this is our channel organic meat farm. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, இப்போ நம்ம சேனலில் வந்து ரொம்ப நாளாக வந்து அப்டேட்டே இல்லாமல் இருந்துச்சு. ஏன்னா நான் ஒர்க்கில் கொஞ்சம் பிஸியாக இருந்ததுனால சேனலில் வீடியோ போட முடியல. இப்போ இந்த வீடியோ எதுக்காகனா, இப்போ வந்து உங்களுக்கு எந்த மாதிரி வந்து குட்டிகள் தேவை, நம்ம அந்த ஃபார்மை எந்த மாதிரி வந்து டெவலப் பண்ணலான்றதை பற்றி கூகுள் ஃபார்ம் ஒன்று க்ரியேட் பண்ணி வச்சுருக்கேன். ஃபார்மை வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் இப்போ வந்து அந்த ஃபார்மில் உள்ளே போனீங்கன்னா அதில் கேட்குற எல்லாத்தையுமே கொடுத்து சப்மிட் கொடுத்தீங்கன்னா டீட்டெயில் எனக்கு வந்துடும். நம்ம இன் ஃப்யூச்சர் வந்து ஒரு கம்யூனிட்டி உருவாக்க போகிறோம். இப்போ நம்மளோட கம்யூனிட்டியில் பார்த்தீங்கன்னா ஆடு வாங்குறது விற்கிறது எல்லாத்த பற்றியும் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். இப்போ அதுக்காக என்ன பண்ணணும்னா, கீழே இருக்கிற கூகுள் ஃபார்மை போயிட்டு முதல்ல ஃபில்லப் பண்ணுங்கள். அடுத்து ஒரு வாட்ஸ்அப் குரூப் ஒன்று க்ரியேட் பண்ணிவிட்டு வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிங்க. யார் யாருக்கெல்லாம் வந்து தமிழ்நாட்டிலே பெரிய ஆடுகள் தேவை, இல்லை குட்டிகள் தேவை, இல்லை அதர் ஸ்டேட் ஆடு தேவை, எல்லாத்தையுமே நம்ம இந்த குரூப்பில் நம்ம கம்யூனிட்டியில் வந்து ஷேர் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஒரு ஹெல்த்தியான கம்யூனிட்டியை உருவாக்குவோம். ஸோ டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கூகுள் ஃபார்மை போய் ஃபில்லப் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. ஏன்னா என்னால் வந்து கண்டினியூஸாக வாரம் வாரம் வீடியோ போட முடியல. ஏன்னா நான் கொஞ்சம் ஒர்க்குக்கு போய்கிட்டு இருக்கேன். இது வந்து நம்மளோட ஃபேஷன் தான். நம்மளோட ப்ரொஃபஷ்னலாக வந்து நம்ம வேறு ஃபீல்டில் இருக்கோம். இது நம்மளோட ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து நம்மளோட ஃபேஷன். ஸோ அதுக்காக மட்டும்தான் இதை எடுத்து பண்ணிகிட்டு இருக்கேன். வியாபார நோக்கன்றது இருந்துச்சுன்னா தொடர்ந்து இதையே பண்ணிகிட்டு இருந்திருப்பேன். பட் இது வந்து எனக்கு இது வந்து ஒரு வியாபார நோக்கமே கிடையாது. முழுக்க முழுக்க இது மேலே இருக்கிற ஆர்வம் மட்டும்தான் வந்து இதை நம்ம செய்யறதுக்கான ஒரு தூண்டுதலாக இருக்குது. ஸோ that நான் சென்னையில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன். எனக்கு டைம் கிடைக்கும்போது நான் வீடியோ போடுவேன். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. பட் நம்மளோட கம்யூனிட்டியில் வந்து எப்போயுமே ஆக்டிவாக இருப்பேன். நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வாட்ஸ்அப் குரூப் ஓப்பன் பண்ண உடனே வாட்ஸ்அப்பில் வந்து ஷேர், எப்படி சொல்கிறது, வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு ஏதாவது டவுட்டாக இருந்தால் டவுட் கேளுங்க. ஆடுகள் ஏதாவது தேவைப்பட்டால் கேளுங்க. எந்த மாதிரி ஆடுகள் வேணும்ன்ட்டு கூகுள் ஃபார்மில் ஃபில்லப் பண்ணுங்கள். அதர் ஸ்டேட்லேருந்தும் நம்ம எடுத்து கொடுக்கலாம். தமிழ்நாடு, கர்நாடகா, மகாராஷ்டிரா, இந்த மாதிரி இந்தியா ஃபுல்லாக இருக்கிற எந்த டைப் ஆடுகளாக இருந்தாலும் நம்ம உங்களுக்கு எடுத்து கொடுக்கலாம். ஸோ இதை முழுக்க முழுக்க நம்ம ஒரு ஃபேஷனாக தான் பண்ணிகிட்டு இருக்கோம். அதனால தான் வந்து நம்ம ரெகுலராக வந்து வீடியோ போடுறது கிடையாது. ஏன்னா வந்து இது நம்மளுக்கு பிஸ்னஸ் கிடையாது. ஸோ பிஸ்னஸாக இருந்தால் ரெகுலராக வீடியோ போடலாம். இது பிஸ்னஸ் இல்லாததுனால என்னோட நான் ஒர்க்கையும் பார்த்துக்கிட்டு என்னோடய ஃபேஷனையும் பார்க்குறதுக்கு கொஞ்சம் டைம் மேனேஜ் பண்ண முடியல. ஸோ அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you all.